நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் மகிழ்ச்சியும் சமாதானமும் நம் அனைவரோடும் இருப்பதாக. எசாயா ஒன்று பன்னிரண்டிலிருந்து பத்தொன்பது முடிய. நீங்கள் என்னை வழிபட என் திருமுன் வரும்போது இவற்றையெல்லாம் கொண்டு வந்து என் கோவில் முற்றத்தை மிதிக்க வேண்டும் என்று கேட்டது யார்? இனி காணிக்கைகளை வீணாக கொண்டு வர வேண்டாம். நீங்கள் காட்டும் தூபம் எனக்கு அருவருப்பையே தருகின்றது. நீங்கள் ஒழுங்கினமாக கொண்டாடும் அமாவாசை ஓய்வு நாள் வழிபாட்டு கூட்டங்களை நான் சகிக்க மாட்டேன். உங்கள் அமாவாசை திருவிழா கூட்டங்களையும் என் உள்ளம் வெறுக்கின்றது. அவை என்மேல் விழுந்த சுமையாயின. அவற்றை சுமந்து சோர்ந்து போனேன். என்னை நோக்கி உங்கள் கைகளை நீங்கள் உயர்த்தும் போது பாராமுகத்தினனாய் நான் இருப்பேன். நீங்கள் தொடர்ந்து மன்றாடினாலும் நான் செவி கொடுப்பதில்லை. உங்கள் கைகளோ இரத்தக்கரையால் நிறைந்திருக்கின்றன. உங்களை கழுவி தூய்மைப்படுத்துங்கள். உங்கள் தீச்செயலை என் திருமுன்னிருந்து அகற்றுங்கள். தீமை செய்தலை விட்டொழியுங்கள். நன்மை செய்ய கற்றுக்கொள்ளுங்கள். நீதியை நாடி தேடுங்கள். ஒடுக்கப்பட்டோருக்கு உதவி செய்யுங்கள். திக்கற்றோருக்கு நீதி வழங்குங்கள். கைம்பெண்ணுக்காக வழக்காடுங்கள். வாருங்கள், இப்பொழுது நாம் வழக்காடுவோம் என்கிறார் ஆண்டவர். உங்கள் பாவங்கள் கடும் சிவப்பாய் இருக்கின்றன, எனினும் உறைந்த பனி போல அவை வெண்மையாகும். இரத்த நிறமாய் அவை சிவந்திருக்கின்றன, எனினும் பஞ்சை போல் அவை வெண்மையாகும். மனமுவந்து நீங்கள் எனக்கு இணங்கி நடந்தால் நாட்டின் நற்கனிகளை உண்பீர்கள். சிந்தனை. கடவுள் பலிகளை விரும்புவர் அல்லர், மாறாக நன்மையையும் ஒடுக்கப்பட்டவருக்கு நீதியையும் திக்கற்றவர்களுக்கு உதவியையும் தம் மக்களிடமிருந்து எதிர்பார்க்கிறார். உண்மையான நம்பிக்கையையும் பக்தியையும் கடவுள் விரும்புகிறார். பலிகள் செலுத்துவது, விழாக்கள் கொண்டாடுவது போன்ற வெளிப்புற செயல்களில் சமய வாழ்க்கை அடங்கிவிடக்கூடாது. மனிதர்களோடு கொள்ளும் நல்லுறவிலே, நீதியும் நேர்மையும் கொண்ட வாழ்விலே, எளியவர்கள் ஏற்றம் பெற உழைப்பதிலே அது வெளிப்பட வேண்டும். வாழ்வோடு இணையாத வழிபாடுகள் இறைவனுக்கு விருப்பமானவைகளாக இருக்க முடியாது. எனவே மனமுவந்து நம் ஆண்டவருக்கு இணங்கி நடப்போம். எல்லாம் வல்ல இறைவன் நம்மை நிறைவாய் ஆசீர்வதிப்பார். ஆமேன்.